siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். அண்ணாமலையோட வீட்டுக்கு பாட்டி வந்ததுக்கப்புறமா ஒரு வழியாக ரோகிணி கிட்ட சத்தியம் வாங்கி வீட்டில் உள்ள பிரச்சனையை சமாதானமாக சமாளிக்கிறாங்க. என்னதான் விஜயாவையும் ரோகிணியவும் வீட்டுக்கு வர வச்சு ரோகிணியை கேள்வி கேட்டு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாலும் ரோகிணி மேலே இருக்கிற சந்தேகம் பாட்டிக்கு குறையவே இல்லை. என்னதான் கேள்வி கேட்டாலும் ரோகிணி சத்தியம் பண்ணவே ரொம்ப யோசிச்சா. அப்போ ஏதோ ஒரு உண்மையை மறைச்சிட்டு இருக்கா போல. இப்போ இதை பற்றி விஜயா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக மனோஜ் ரோகிணியை ஒன்று சேர்த்து வைக்காம ரோகிணி மேலே சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவான்றதுக்காக தான் நான் ரொம்ப பொறுமையாக இருந்தேன். ரோகிணி கிட்ட இருந்து எப்படி உண்மையை வர வைக்கிறதுன்னு புரியல. ரோகிணி யாரு, அவங்க குடும்பத்தில் யார் யார் இருந்தாங்க அப்படின்ற உண்மையும் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கே அப்படின்னு ரோகிணி மேலே சந்தேகப்பட்ட பாட்டி இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த மீனா பாட்டி எதை பற்றியோ யோசிக்கிறாங்க, ரொம்ப சோகமாக இருக்காங்க, என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு வந்து விசாரிக்கிறாங்க. என்னாச்சு பாட்டி? அதான் நீங்கள் வந்ததுக்கு அப்புறமா வீட்டில் உள்ள பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லாம ஆயிருச்சே. ரோகிணி மறுபடியும் மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயா அத்தை அவ்வளோ கோவமாக இருந்தாங்க. ஆனால் நீங்கள் வந்ததுக்கப்புறமா வீட்டில் எல்லாரும் இப்போ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நீங்கள் மட்டும் சாப்பிடாம எதை பற்றி யோசிக்கிறீங்க பாட்டின்னு மீனா கேட்குறாங்க. அதுக்குடனே பாட்டியும், மீனா நான் இந்த ரோகிணியை பற்றி தாம்மா யோசிக்கிறேன். ரோகிணி சத்தியம் பண்ணவே ரொம்ப யோசிச்சா. அப்போ அவள் குடும்பத்தில் யார் யார் இருந்தாங்கன்னு கேள்வி கேட்டப்ப கூட பதில் சொல்லாமல் என்னென்னவோ சொல்லி சமாளிச்சால. அதான் யோசிக்கிறேன், என்னதான் ரோகிணியோட அப்பா அம்மா இப்போ இல்லைனாலும் கண்டிப்பாக ரோகிணிக்குன்னு அப்பா அம்மான்னு கண்டிப்பாக இருந்திருப்பாங்கல்ல, இவளை படிக்க வச்சிருப்பாங்கல்ல. ஆனால் அவங்கள பற்றின விவரத்தை ஏன் ரோகிணி சொல்லாமல் மறுக்கிறா அப்படின்னு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு சொல்ல. அதே தான் பாட்டி, எனக்கும் உங்கள் பேரை முத்துவுக்கும் சந்தேகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே அத்தையும் பார்வதி அத்தை வீட்டுக்கு போயிட்டாங்க. ரோகிணியும் வித்யா வீட்டில் இருந்தப்ப வீட்டில் யாரும் இல்லை. உண்மையாகவே ரோகிணி உண்மையை தான் பேசிகிட்டு இருக்காங்களா இல்லை வேற ஏதாவது உண்மையை மறைக்கிறாங்களான்னு கண்டுபிடிக்க அவங்க ரூமில் போய் நானும் உங்கள் பேரை முத்துவும் ஏதாவது ஆதாரம் கிடைக்குமான்னு தேடி பார்த்தோம். ரோகிணியோட அலமாரியில் ஒரு சின்ன பையனோட துணி இருந்தது, புதுசாக வேற இருந்தது. யாருக்காக ரோகிணி வாங்கி வச்சிருக்காங்கன்னு புரியல. இந்த துணியை ரோகிணி வாங்கினாங்களா இல்லை மனோஜ் வாங்கினாரான்னு ஒன்றும் புரியல. இவங்களுக்கு கல்யாணமாகி இவங்களுக்கு இன்னும் குழந்தை கூட இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்காக இதெல்லாம் செய்கிறாங்கன்னு புரிய மாட்டேங்குது பாட்டி அப்படின்னு மீனா சொல்ல பாட்டிக்கு இன்னும் ரோகிணி மேலே சந்தேகம் அதிகமாகுது. சரி மீனா, நீ அமைதியா இரு, நான் பார்த்துக்கிறேன். ரோகிணி கிட்ட தனியாக கூப்பிட்டு பேசி விசாரிச்சாதான் உண்மையை கண்டுபிடிக்க முடியும். இப்படியே விட்டுட்டு இருந்தா இன்னும் நம்ம குடும்பத்தை ரோகிணி ஏமாத்த நிறைய வாய்ப்பு இருக்கு. ஊர்லேருந்து வந்ததே வந்துட்டேன், உண்மையை கண்டுபிடிக்காம நான் திரும்பி போக மாட்டேன் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க மீனா கிட்ட. மீனா சமைச்சு வச்சுட்டு வீட்டில் உள்ள எல்லாரையுமே சாப்பிட கூப்பிடுறாங்க. ஆனால் ரோகிணியை மட்டும் கண்டுக்காம விஜயா இருக்கிறத பார்த்துட்டு பாட்டி சொல்றாங்க, என்ன விஜயா, முதல்லலாம் ரோகிணி மனோஜ் வந்து சாப்பிடாம வேற யாரையும் சாப்பிட விட மாட்டேன். ஆனால் இப்போ ஓ மருமக ரோகிணியை கண்டுக்காம நீ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கியே அப்படின்னு கேட்க, முன்னாடி அவ என் மருமக, நல்ல மருமக, பணக்கார மருமகன்னு நினச்சி அவளுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருக்கேன். ஆனால் இனி அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அவள் யாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அவளுக்கு எதுக்கு நான் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும்? வேணும்னா வந்து சாப்பிடட்டும், வேண்டானா அவ பாட்டுக்கு அங்கேயே இருக்கட்டும், எனக்கு என்ன? நீங்கள் சொல்லி தான் ரோகிணி இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கா. நான் விருப்பப்பட்டு அவளை இந்த வீட்டுக்கு வர வைக்கவும் இல்லை, அவளை நான் மருமகளாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை. மனோஜ், ரோகிணி வரா வரல, நீ நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லி இங்கே ரோகிணி மனோஜ் கிட்ட, ரோகிணி வந்து மனோஜ் கிட்ட பேசக்கூடாது, மனோஜ் ரோகிணி பக்கமே போகக்கூடாது அப்படின்னு விஜயா நினைக்கிறாங்க. மீனாவும் எல்லாருக்கும் சாப்பாடை பரிமாறுறாங்க. அங்கேருந்த ரோகிணி கிட்ட போயிட்டு மெதுவாக மீனா கேட்குறாங்க, வாங்க ரோகிணி, நீங்கள் மட்டும் ஏன் தனியாக உட்காந்துட்டு இருக்கீங்க, வந்து சாப்பிடுங்களேன், நான் தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு வச்சுருக்கேன்லன்னு சொல்ல, போதும் மீனா, நீங்கள் என் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்க மாதிரி நடித்து என்னை வசமாக மாட்டி விட்டு இப்போ விஜயாத்தை என்னை பார்த்தாலே கோவப்படுற மாதிரி செஞ்சது நீங்களும் முத்துவும் தான். ஆனால் இப்போ நான் சாப்பிடாம இருக்கிறத பார்த்துட்டு சந்தோஷம் தானே படுவீங்க, அக்கறை இருக்க மாதிரியும் பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்கிட்ட இப்படியெல்லாம் பேசினா உங்களை நம்பிடுவேனா? உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. நான் சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் இந்த வீட்டில் உள்ளவங்க என்னை பற்றி யோசிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே மனோஜ் கூட வாழவே வந்திருக்கேன். எனக்கு அத்தையோட மனசை எப்படி மாற்றணும்னு நல்லாவே தெரியும். நீங்கள் யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிக்கவும் வேண்டாம், அப்படி நீங்கள் செஞ்சாலும் நான் நம்ப போகிறதே இல்லை அப்படின்னு மீனா அக்கறையாக ரோகிணி கிட்ட போய் சாப்பிட கூப்பிட்டாலும் அதை புரிஞ்சுக்காம மீனாவை திட்டி அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க ரோகிணி. எல்லாரும் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க போயிடுறாங்க. இங்கே ரோகிணி வந்து எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறமா மெதுவாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்பவே மனவேதனையாக இருக்குது. முன்னாடியெல்லாம் விஜயாத்தை என்னை கூப்பிட்டுட்டு என்னை உட்கார வச்சு சாப்பிட வைப்பாங்க. ஆனால் இப்போ நான் தனியாக இருக்கிறேன், என்னை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. விஜயாத்தை தான் இப்படி கோவமாக இருக்காங்கன்னா இந்த மனோஜ் கூட என்னை நம்பாமல் பேசாமல் என் மேலே அக்கறையே இல்லாத மாதிரிலாம் நடந்துக்கிறான். எப்படி மனோஜோட மனசை மாற்றேன்னு ஒன்றுமே புரியல. இந்த வீட்டுக்கு வந்துட்டேன், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் நினச்சது எல்லாமே செஞ்சு விஜயாத்தையோட மனசை முதல்ல மாற்றணும். என்ன அவமானப்படுத்துகிற மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். அதுக்கப்புறமா மனோஜை என்ன செய்யலான்னு பார்ப்போன்னு யோசனை பண்ணிக்கிட்டே சாப்பிட்றாங்க. அந்த சமயம் அங்கே வந்த பாட்டி ரோகிணி கிட்ட மெதுவாக பேச்சு கொடுக்குறாங்க. ஏமா ரோகிணி, இப்போதான் சாப்பிட்றியா? சாப்பிடுமா, உன் அத்தையோ விஜயாவை பற்றி தான் உனக்கு தெரியுமே, அவளோட கோபம்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான். என்னதான் பிரச்சனையை சரி செஞ்சு விஜயாவை சமாதானப்படுத்தினாலும் நீ செஞ்சது பெரிய தப்பு. அதை விஜயாவால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா விஜயாவும் மனோஜும் அவ்வளோ உன் மேலே நம்பிக்கை வச்சு நீ சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பிட்டாங்க. அதனால தான் விஜயா உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினா நீ செஞ்ச தப்பை ஏற்றுக்க முடியாமல் நானும் அண்ணாமலையும் உன்னை மன்னிச்சாலும் விஜயா உன்னை மன்னிக்கவே மாட்டேங்கிறா. இதெல்லாம் நீ பொறுமையாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. நீ சாப்பிடுமா ரோகிணி. ஆமாம், நான் காலையில் சத்தியம் பண்ண சொன்னப்ப நீ ஏமா எதையோ யோசிச்சுட்டே நின்ன?
வேற ஏதாவது உண்மையை மறைச்சிட்டு இருக்கியா? காலையிலேயே உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் விஜயா உன் மேலே இருந்த கோவத்தில் இப்போ பிரச்சனையை பெருசாக்க வேண்டாமேன்னு அமைதியாக இருந்துட்டேன். என்கிட்ட சொல்லு, என்ன பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். உன் அம்மா அப்பா எங்கே இருந்தாங்க? இப்போ இல்லைன்னு சொல்கிற, ஆனால் கண்டிப்பாக ஒரு இடத்துல அவங்க இருந்திருப்பாங்கல்ல. உன்னையும் நல்லபடியாக வளர்த்து படிக்க வச்சு எவ்வளோ உனக்காக நல்லதெல்லாம் செஞ்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது உன் அம்மா அப்பாவை பற்றி எங்ககிட்ட சொல்லாமல் ஏமா இன்னும் உண்மையை மறைக்கிற? உன் சொந்தக்காரங்க எங்கே இருக்காங்க? உன் அப்பா என்ன வேலை பார்த்தாரு? உன் அம்மா உன்னை எங்கே படிக்க வச்சாங்கன்னு ஒவ்வொரு உண்மையாக நீ எங்ககிட்ட சொன்னா எங்களுக்கும் உனக்குன்னு குடும்பம் இருந்திருக்காங்க. இப்போ இல்லைனாலும் நாங்கள் எல்லாரும் உன்னை நல்லா பார்த்துக்க மாட்டோமா? இருந்தாலும் உன் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல பாட்டி ரொம்ப பாசமாக பேசின உடனே ரோகிணியும் இங்கே விஜயாத்தையும் கோவமாக இருக்காங்க. இந்த மனோஜும் என்னை பார்க்க கூட மாட்டிக்கிறாரு, பேச மாட்டிக்கிறாரு. மீனா முத்து நடிக்கிறாங்க, ஆனால் பாட்டி என்கிட்ட பாசமாக பேசுகிறாங்க. அதனால் என் அம்மா ஏற்கனவே இருந்த ஊரை பற்றி சொல்லுவோம், அவங்க எங்கே இருந்தாங்கன்னு இடத்த பற்றி சொல்லுவோம். அப்படியே என் அம்மாவும் கிறிஷும் இருந்த இடத்துல போய் விசாரிச்சா கூட இப்போ என் அம்மாவும் கிறிஷும் அங்கே இல்லை. அதனால் தெரிஞ்சதை மட்டும்தான் அவங்க சொல்லுவாங்க. எங்கே போயிருக்காங்க என்ன ஏதுன்ற உண்மையெல்லாம் கண்டிப்பாக இவங்களால கண்டுபிடிக்க முடியாது. என் அம்மா கிறிஷ் ரெண்டு பேருமே இப்போ நான் இங்கே தங்க வச்சிருக்க தனி வீட்டில் தானே இருக்காங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. என்னை பற்றின உண்மை எப்படியும் இவங்களுக்கு தெரிய வராது அப்படின்னு நினச்ச ரோகிணி அவங்க அம்மாவும் கிறிஷும் எங்கே தங்கியிருந்தாங்களோ அந்த இடத்தெல்லாம் சொல்கிறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சவங்கள பற்றிலாம் ரோகிணி பாட்டிக்கிட்ட ஒவ்வொரு உண்மையாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாட்டி யோசிக்கிறாங்க, அப்போ நம்ம ஊர் பக்கத்தில் தான் இவங்க அம்மாவும் இருந்திருக்காங்க, பக்கத்தில் தான் இருந்திருக்காங்கன்னா அப்போ ரோகிணி அந்த ஊரில் தான் படிச்சிருக்கணும். இதெல்லாம் சரிதான். ஊருக்கு கிளம்பும்போது முத்துவையும் கூடவே கூட்டிகிட்டு போய் இந்த ரோகிணியை அம்மாவை பற்றின உண்மையை விசாரிக்கணும். ரோகிணியோட அப்பா யார், ரோகிணி எங்கே படித்தாங்க, எல்லாத்தையும் விசாரிச்சதுக்கு அப்புறமா தான் ரோகிணி சொன்னது எல்லாமே உண்மைதானா, ரோகிணி இப்போ தனியாக தான் இருக்காளா, அவளுக்கு அம்மா அப்பான்னு யாருமே இல்லையா அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணும். ஏதாவது ஒரு சொந்தக்காரங்க ரோகிணியை பற்றின உண்மையை சொன்னால் அதுக்கப்புறமா ரோகிணியை பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் இந்த விஜயா கல்யாணத்துக்கு முன்னாடியே விசாரிச்சிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. இப்போ ரோகிணி என்னை நம்பி கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிருக்கா. என்ன ஏதுன்னு கேட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு பாட்டிக்கு என்னென்ன விவரம் தேவைப்பட்டதோ எல்லாத்தையும் மெதுவாக ரோகிணி கிட்ட சிரித்து பேசி கேட்க உடனே ரோகிணியும் நான் இங்கே தான் படித்தேன், இங்கே தான் எங்கள் அப்பா வேலை பார்த்தாருன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் தன் அம்மாவை பற்றியும் அப்பாவை பற்றியும் ரோகிணி எங்கே படித்தாங்க எல்லாத்தையுமே பாட்டிக்கிட்ட சொல்லிடுறாங்க. ஆனால் பாட்டி எதுக்காக ரோகிணி கிட்ட இவ்வளோ விவரத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியாத ரோகிணி பாட்டி நமக்கு நல்லது செஞ்சுருக்காங்க. ஊர்லேருந்து வந்த பாட்டி என்கிட்ட பேசி புரிய வச்சு மன்னிச்சு என்னை வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க. அதனால பாட்டி எனக்கு எப்பயும் நல்லதை மட்டும்தான் செய்வாங்க அப்படின்னு உண்மையை சொல்லிட்டு, சரி பாட்டி, நாளைக்கு பார்லரில் நிறைய வேலை இருக்குது. 2 நாள் நடந்த பிரச்சனையில் பார்லர் பக்கமே போகாமல் இருந்துட்டேன். ஆனால் நீங்கள் வந்ததால தான் இப்போ ஒரு வழியாக இந்த வீட்டுக்குள்ளேயே வர முடிஞ்சது. நீங்களும் அண்ணாமலை மாமாவும் மட்டும்தான் இந்த வீட்டில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சந்தோஷமாக பேசிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அவங்க போனதுக்கப்புறமா முத்துவும், என்ன பாட்டி இன்னும் ரெஸ்ட் எடுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு இங்கே உட்காந்து அதுவும் அந்த பார்லர் அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை முத்து, இந்த ரோகிணி யாருன்ற உண்மை நம்ம யாருக்குமே தெரியாமல் இருக்குது. ஏதோ எல்லார் முன்னாடியும் சத்தியம் பண்ணா இந்த ரோகிணி உண்மையை மறைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் அவங்க குடும்பம் எங்கே இருந்தது, இந்த ரோகிணி எங்கே படித்தாங்க, அவளோட அப்பா என்ன செஞ்சார், என்ன வேலை பார்த்தாங்கன்ற உண்மையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ரோகிணி வேற எங்கேயும் இல்லை, என் ஊருக்கு பக்கத்து ஊரில் தான் இருந்திருக்காங்க. அதனால் நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் அங்கே இருக்கிறதுனால ரோகிணியை பற்றி விசாரிச்சா கண்டிப்பாக உண்மை தெரிய வரும் முத்து. நாளைக்கே நானும் நீயும் ரோகிணி சொன்ன ஊருக்கு போகணும், அவளை பற்றி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட முத்து, பாட்டி உண்மையாவா சொல்கிறீங்க? ரோகிணியா இவ்வளோ உண்மையும் சொன்னாங்க? என்ன கேட்டாலும் அவங்க உண்மையை சொல்லாமல் மறைச்சிக்கிட்டே இருந்தாங்க. பரவாயில்லையே பாட்டி, உங்ககிட்டயாவது உங்களை நம்பி இதெல்லாம் சொல்லியிருக்காங்களே, நாளைக்கே போய் உண்மை என்னன்னு தெரிஞ்சுப்போம் பாட்டி. எனக்கும் இந்த பார்லர் அம்மா மேலே சந்தேகமாக தான் இருக்குது, நம்ப மனசே வரல பாட்டி, நீங்கள் நல்ல வேலை செஞ்சுருக்கீங்க பாட்டி அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சரி முத்து, நாளைக்கு வீட்டில் பெருசாக யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், தெரிஞ்சவங்களை பார்க்க போகிறோன்னு நாம பாட்டுக்கு கிளம்பி போவோம். உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறமா ரோகிணி யாருன்னு அண்ணாமலை கிட்டையும் விஜயா கிட்டையும் மனோஜ் கிட்டையும் தெளிவாக சொல்லுவோம் அப்படின்னு பாட்டியும் முத்துவும் பெருசாக திட்டம் போடுறாங்க. மீனா கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே பார்லருக்கு கிளம்புறாங்க ரோகிணி. இதை பார்த்துட்டு பாட்டி சொல்கிறாங்க, ஏமா ரோகிணி இவ்வளோ சீக்கிரமாக வேலைக்கு கிளம்பிட்ட, வீட்டு வேலையெல்லாம் பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்ல, அதான் பாட்டி மீனா பார்த்துப்பாங்கன்னு நினச்சி தான் வேலைக்கு போகிறேன், ரொம்ப நாள் ஆகுது, இங்கே வீட்டில் நடந்த பிரச்சனையால் என் வேலையை கூட ஒழுங்காக பார்க்க முடியலன்னு சொல்ல, உடனே விஜயா சொல்கிறாங்க, போதும் போதும், நீ வேலை பார்த்த லட்சணம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் மட்டும் இங்கே வீட்டில் உள்ளவங்களை ஏமாற்றி பணத்தை ஏற்பாடு பண்ணி தரலன்னா அந்த பார்லரோட ஓனர் ஆயிருப்பியா நீ? இல்லை உன் அப்பா அம்மா கொடுத்த பணத்துலேயே அந்த பார்லருக்கு நீ ஓனரான? இல்லை இல்லை, பொய் சொல்லி ஏமாற்ற மட்டும்தான் தெரியுமா? வீட்டு வேலையெல்லாம் உன்னால் செய்ய முடியாதா? அதென்ன மீனா சமைக்கட்டும் நான் வெளியில் வேலைக்கு போகிறேன்னு சொல்கிற? வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு முடிஞ்சால் வெளியில் வேலைக்கு போ, இல்லை நீ அப்புறம் வெளியில் பார்லருக்கு வேலைக்கு போக வேண்டான்னு நான் செய்ய வேண்டியதை செஞ்சிருவேன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே அந்த பார்லரில் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறேன், இதில் அங்கே வெளியில் போய் வேலைக்கு போகலைன்னா என்னைக்கு வேலைக்கே வர வேண்டான்னு பார்லரோட ஓனர் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா நான் மறுபடியும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடும். வேண்டாம் வேண்டாம், வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டே நம்ம வேலைக்கு போவோம் அப்படின்னு ரோகிணி விஜயாவை பார்க்கும் போதெல்லாம் ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே மீனா பூ கொடுக்க கிளம்புறதுக்கு முன்னாடி பாட்டி, அண்ணாமலை, முத்து, விஜயான்னு எல்லாருக்குமே சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. அண்ணாமலை பாட்டிக்கிட்ட, என்னம்மா காலையிலேயே கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்ல, நம்ம சொந்தக்காரங்களை பார்த்துட்டு வரலான்னு நினைக்கிறேன், அதான் முத்துவோட கார்லேயே போயிட்டு வந்துடுறேன் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு முத்துவும் பாட்டியும் ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக கிளம்புறாங்க. பாட்டி தனக்கு தெரிஞ்ச ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஏற்கனவே ரோகிணி அவங்க அப்பா அம்மாவை பற்றி சொன்னதால் அவங்க அப்பா பேரெல்லாம் சொல்லி இங்கே இந்த மாதிரி யாராவது இருந்தாங்களா, அவங்க இந்த வேலை பார்த்தாங்களா அப்படின்னு ரோகிணி சொன்ன ஒவ்வொரு விவரத்தையும் சொல்லி இங்கே ரோகிணியை பற்றி கேட்குறாங்க. உடனே அங்கே உள்ளவங்களும் ரோகிணின்னு யாரும் தெரியாது, ஆனால் நீங்கள் சொன்ன ஒருத்தர் இருந்தார், அவரோட பொண்ணு பேர் கல்யாணி. குடும்பத்தை நடத்த முடியாமல் அங்கே இங்கேன்னு கடன் வாங்கின அந்த பொண்ணோட அப்பா கடனை கூட கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் குடும்பத்தை பிரிஞ்சு போயிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறமா அவங்க அம்மா அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இதே ஊரில் தான் அந்த பொண்ணையும் படிக்க வச்சாங்க. ஆனால் அந்த பொண்ணு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. இதை பற்றி விசாரிக்கணும்னா அவங்க வீட்டு பக்கத்தில் விசாரிக்கலாம், பக்கத்தில் தான் அவங்க வீடு இருக்குது அப்படின்னு ரோகிணியோட அம்மாவும் கிறிஷும் இருந்த வீட்டு பக்கத்தில் முத்துவையும் இங்கே பாட்டியவும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் முத்து யோசிக்கிறாரு, என்ன இவங்க கிறிஷோட பாட்டி இருந்த வீட்டு பக்கத்தில் கூட்டிகிட்டு வராங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே முத்துவும் எதுவும் பேசாமல் அங்கே போகிறாரு. அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட பாட்டியும் முத்துவும் விசாரிக்கிறாங்க. அப்போ தான் இங்கே முத்து சொல்கிறாரு, பாட்டி இவங்க சொன்னதெல்லாம் இந்த கிறிஷோட பாட்டியை பற்றி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் இந்த வீட்டில் தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க எங்கே போயிருக்காங்க எதுவும் சரியாக தெரியல. ஆனால் ஒரு வீடு எடுத்து அவங்க பொண்ணு தங்க வச்சிருக்கிறதாவும் கிறிஷ் படிக்கிற ஸ்கூலில் தான் அப்பா வேற வேலை பார்க்குறாங்க பாட்டி அப்படின்னு சொல்ல, என்ன முத்து சொல்கிற, ரோகிணி சொன்னதும் நீ சொல்கிறதும் ஒரே மாதிரி இருக்குதே, அப்போ கிறிஷோட அம்மா ஒரு வேளை ரோகிணியாக இருக்குமா அப்படின்னு பாட்டியும் முத்துவும் யோசிக்க ஆரம்பிக்க ரெண்டு பேரும் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அந்த சமயம் வீட்டு பக்கத்தில் முத்துவும் பாட்டியும் நிற்கிறத பார்த்துட்டு ஒருத்தர் வந்து முத்துக்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா கிறிஷோட பாட்டியவும் கிறிஷையும் பார்க்க வந்தீங்களா? அவங்க இங்கே இல்லை, அவங்க அவங்க பொண்ணு ஊருக்கே போயிட்டாங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாதா? நான் வேணும்னா விலாசத்தை தரட்டுமா அப்படின்னு சொல்ல, நல்லதா போச்சு, அவங்க எங்கே இருக்காங்கன்னு எங்களுக்கும் தெரியாது, கொஞ்சம் எங்கே இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே அவர் கொடுத்த விலாசத்தை வாங்கின முத்து, அப்போ நம்ம ஊரில் தான் இவங்க இருக்காங்கன்னு தெரியும், ஆனால் எங்கே இருக்காங்கன்னு தெரியாமே இருந்தது, இப்போ கண்டுபிடிச்சாச்சு, பாட்டி வாங்க பாட்டி அப்படின்னு உடனே பாட்டியை கூட்டிகிட்டு முத்து அங்கேருந்து கிளம்பி கிறிஷோட பாட்டியை தங்க வச்சிருக்க அங்கே ரோகிணி தங்க வச்சிருக்க அந்த வீட்டுக்கே வந்துடுறாங்க. அங்கே வந்த உடனே கிறிஷோட பாட்டி வீடு எது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்க கிறிஷோட பாட்டியும் வெளியில் வரும்போது முத்து பார்த்துட்டு, அம்மா நாங்கள் வந்திருக்கோம், எங்களை தெரியுதுல அப்படின்னு கேட்க, முத்து தம்பி உங்களை தெரியாமையா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி பாட்டியும் இங்கே முத்துவும் உள்ளே போகிறாங்க. உடனே பாட்டிக்கு சந்தேகம் வருது, ரோகிணியோட அம்மா இவங்க தான், இவங்களை தேடி தான் அங்கே இங்கேன்னு நம்ம வந்து போயிட்டு வந்திருக்கோம், இவங்கக்கிட்ட நேரடியாகவே உண்மையை கேட்ட வேண்டிதான், ஏன்னா ரோகிணி தான் உண்மையை மறைக்கிறா, இவங்க எதுக்காக உண்மையை மறைக்கணும், உண்மையை சொன்னால் பார்ப்போம், இல்லைன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல, என்ன முத்து தம்பி, என்னதையா தேடி வந்தீங்க, இல்லை ஏதாவது சவாரிக்கு வந்தீங்களா, பாட்டியவும் கூட கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க உடனே இங்கே பாட்டி சொல்கிறாங்க, நீங்கள் தானே ரோகிணியோட அம்மா அப்படின்னு கேட்க ரோகிணியோட அம்மா பாட்டி இப்படி கேட்பாங்கன்னு எதிர்பார்க்காததுனால அவங்க இப்படி கேட்ட உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னென்னவோ சொல்கிறீங்கன்னு கேட்க, உங்கள் பொண்ணு பேர் கல்யாணியா அப்படின்னு இன்னொரு வாட்டி கேட்குறாங்க. என்ன கல்யாணியை பற்றி விசாரிக்கிறாங்க, அப்போ உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ரோகிணியோட அம்மா அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே முத்துவோட பாட்டி ரோகிணியோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கோம். உங்களை தேடி உங்கள் ஊருக்கே போனோம். ரோகிணி சொன்ன விவரத்தெல்லாம் வச்சு நீங்கள் யார், எங்கே இருக்கீங்க, என்ன ஏது, ரோகிணியோட குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் முத்துவையே கூட கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் தெரிஞ்சவங்க தான் நீங்கள் இங்கே இருக்கிறதா சொன்னாங்க. சந்தோஷமாக உங்களை பார்க்க வந்திருக்கோம். ஆனாலும் ரோகிணி இப்படி பொய் சொல்லி ஏமாத்தலாமா? நீங்களாவது சொல்லி ரோகிணிக்கு புரிய வைக்க வேண்டாமா? நீங்கள் அம்மான்னு இருக்கும்போதே தனக்கு அம்மா இல்லை அப்பா இல்லை, தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு எதுக்காக இப்படி பொய் சொல்லி ஒரு குடும்பத்தையே ஏமாத்தணும் அப்படின்னு பாட்டி ரொம்ப கோவமாக ரோகிணியோட அம்மா கிட்ட கேட்க, என் முத்து தம்பி, நீங்களும் உங்கள் பாட்டியும் கண்டிப்பாக என்னையும் ரோகிணியவும் மன்னிச்சிருங்க. எனக்கு அங்கே நடந்த பிரச்சனையெல்லாம் தெரியும். ஆனால் ரோகிணிக்கு நான் வந்து இந்த மாதிரியான உதவியை மட்டும்தான் செய்ய முடியும். அவளுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷ் தான் ரோகிணியோட பையன் அப்படின்ற உண்மையை சொன்னதை கேட்டு பாட்டியும் முத்துவும் பேரதிர்ச்சி அடையிறாங்க. என்ன சொல்கிறீங்க, ரோகிணிக்கு கல்யாணமாகி பையன் வேற இருக்கானான்னு பாட்டி கேட்க, அப்போ இந்த உண்மை உங்களுக்கு தெரியாதா? நான் தான் இப்போ உண்மையெல்லாம் சொல்லிட்டேனா அப்படின்னு ரோகிணியோட அம்மாவும் இதை எதிர்பார்க்காம இப்படி உண்மையை சொல்லிட்டேனே, நான் அம்மா மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் இப்போ பையனும் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சே, இனியும் உண்மையை மறைச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு அழுதுகிட்டே முத்துக்கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் நடந்த எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. நான் ஏற்கனவே ரோகிணிக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சேன். அந்த கல்யாணத்தை பிடிக்காம தான் ரோகிணி பண்ணிக்கிட்டா. அதன் மூலமாக கிறிஷ் தான் ரோகிணியோட அம்மா. எனக்காகவும் கிறிஷுக்காகவுமே வாழ்ந்துட்டு இருந்த ரோகிணி எப்படியாவது நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சி பார்லரோட ஓனராலாம் ஆனா. ஆனால் மனோஜை பார்த்ததுக்கப்புறமா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட ரோகிணி ஒவ்வொரு பொய்யா சொல்ல ஆரம்பிச்சிருக்கா. இது எதுவுமே முதல்ல எனக்கு தெரியாது. தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் தான் மருமகளாக்குவாங்க விஜயா நினச்சி இப்படி பெரிய மலேசியாவில் எங்கள் அப்பா பிஸ்னஸ் செஞ்சார், எங்கள் அப்பா மலேசியாவில் இருக்கார், தனக்கு அம்மா இல்லைன்னு நான் இருந்தும் என் முன்னாடியே எத்தனையோ தடவை பொய் சொல்லியிருக்கா. எவ்வளவோ எடுத்து சொன்னேன், உங்கள் குடும்பத்துக்கிட்ட உண்மையை சொல்லிட சொன்னேன். ஆனால் ரோகிணி என் பேச்சை கேட்கல. ரோகிணியோட வாழ்க்கைக்காக நானும் இந்த உண்மையெல்லாம் மறைக்க வேண்டியதாயிருச்சு. என் பேரனை பார்த்துக்கிட்டு நான் தனியாக இருந்தேன். ஆனால் ரோகிணி தான் முத்து மீனாவால் பிரச்சனை வரக்கூடாது, உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு என்னை இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தா. வேற என்ன செய்ய முடியும்? இப்போ வசமாக மாட்டிக்கிட்டா ரோகிணி. இந்த உண்மை மூலமாக மறுபடியும் அவளுக்கு பிரச்சனை வராமல் முத்து தம்பி பாட்டி நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு உண்மையெல்லாம் சொன்ன ரோகிணியோட அம்மா அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாட்டிக்கு ரொம்ப கோபம் வருது.
என்னம்மா நீங்கள் பெரியவங்களா இருக்கீங்க, உங்கள் பொண்ணு தப்பான ஒரு முடிவெடுத்து குடும்பத்தை ஏமாத்துனா நீங்களாவது உண்மையை சொல்லக்கூடாதா? எத்தனையோ முறை முத்துவும் மீனாவும் உங்களை பற்றி புகழ்ந்து பேசியிருக்காங்க. கிறிஷ் வந்து எங்கள் வீட்டுக்கு வரணும்லாம் ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் நீங்களுமா இப்படி உண்மையை மறைப்பீங்க? பாத்தியா முத்து, சத்தியம் பண்ண ரோகிணி எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கான்னு அவள் மேலே சந்தேகப்பட்டு தான் நேற்று ஒவ்வொரு விஷயமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு அவங்க அம்மா யாருன்ற உண்மையும் தெரிஞ்சிருச்சு. அதை விட பெரிய உண்மை, ரோகிணிக்கு கல்யாணமாகி கிறிஷ் தான் இங்கே ரோகிணியோட பையன். இந்த உண்மையெல்லாம் விஜயாவுக்கு தெரிஞ்சா சும்மாவா இருப்பா அப்படின்னு பாட்டி கண் கலங்கி போய் நிற்கிறாரு. கல்யாணத்துக்கு முன்னாடியே உண்மையெல்லாம் விசாரிக்காம இந்த விஜயா மனோஜுக்கு ரோகிணியை கல்யாணம் பண்ணி வைக்க இப்போ மனோஜும் விஜயாவும் நல்லா அனுபவிக்கிறாங்க அப்படின்னு பாட்டி விஜயா மேலே உள்ள கோவத்தில் முத்துக்கிட்ட பேச உடனே முத்துவும், இதுக்காக தான் நீங்கள் இந்த ரோகிணி சொல்லி தான் எங்கள் மேலே கோவப்பட்டீங்களா? பரவாயில்லம்மா, ஆனாலும் இந்த உண்மையெல்லாம் நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட சொல்லியே ஆகணும், நீங்கள் முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அந்த சமயம் கிறிஷும், முத்து மாமா எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்க, வா கிறிஷ், உன்னை பார்க்கணுன்னு தான் நினச்சேன், உங்கள் அம்மாவை பார்க்க போகலாமா அப்படின்னு கேட்க உடனே கிறிஷும் தன்னுடைய பாட்டியை பார்க்குறான். எல்லா உண்மையும் உன் பாட்டி சொல்லிட்டாங்க, இனி உன் அம்மா கூடயே நீ இருக்கணும்னா நீ என் கூட வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே முத்துவாலையும் மீனாவாலையும் இந்த பாட்டியாலையும் இங்கே கிறிஷும் ரோகிணியும் ஒரே வீட்டில் இருந்தால் நல்லதாக இருக்கும். அப்போ நாம் முத்து சொல்கிற மாதிரி உண்மையை அவங்க மாமியார்கிட்ட சொல்லிட வேண்டியதான். இனி ரோகிணியை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ரோகிணி கண்டிப்பாக தன்னுடைய வாழ்க்கைக்காக இந்த உண்மையை மறைச்சிக்கிட்டே போவாளே தவிர்த்து கிறிஷோட வாழ்க்கையை பற்றி ரோகிணி யோசிக்க மாட்டா. முத்து தம்பியும் பாட்டியும் சொல்கிறது தான் சரி. அவங்க வீட்டில் போய் பேசாமல் ரோகிணி என்னுடைய பொண்ணு தான், ரோகிணிக்கு கல்யாணமாகி கிறிஷ் தான் ரோகிணியோட பையன், கண்டிப்பாக என் பொண்ணை நீங்கள் வந்து மன்னிச்சு ஏற்றுக்கணுன்னு ரோகிணிக்காக நாம் அந்த அண்ணாமலை சம்மந்திக்கிட்டையும் விஜயா சம்மந்திக்கிட்டையும் மன்னிப்பு கேட்போம் அப்படின்னு சொல்லி முத்து கூடையும் பாட்டி கூடையும் கிறிஷையும் கூட்டிகிட்டு இங்கே ரோகிணியோட அம்மா விஜயாவோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. விஜயா ஏற்கனவே ரோகிணி மேலே இருந்த கோவத்தில் பார்லர்லேருந்து வந்த உடனே அந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யின்னு ஒவ்வொரு வேலையாக சொல்ல ரோகிணிக்கு ரொம்பவே அழுக வருது. அந்த சமயம் பாட்டி ரோகிணியோட அம்மாவையும் கிருஷையும் கூட்டிகிட்டு வரதை விஜயா பார்த்துட்டு, என்னத்தை நீங்கள் எங்கே போனீங்க, இவங்களெல்லாம் வேற கூட்டிகிட்டு வரீங்க, முத்து இதெல்லாம் ஓ வேலை தான் நான் கேட்க உடனே இங்கே பாட்டி சொல்கிறாங்க, ரோகிணி இங்கே வா அப்படின்னு கூப்பிட, இப்போ என்ன பிரச்சனையை செஞ்சாலும் இந்த ரோகிணி தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்து அண்ணாமலையும், என்னம்மா இவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, ரோகிணியோட அம்மா இவங்கன்னா இவங்கள கூட்டிகிட்டு வராமல் வேற யாரை கூட்டிகிட்டு வரேன்னு கேட்குறாங்க பாட்டி. உடனே இங்கே தன்னுடைய அம்மாவும் கிறிஷும் வந்திருக்கிறத பார்த்துட்டு ரோகிணி பதட்டமாக பயந்து போய் நிற்கிறாங்க. விஜயா, அத்தை என்ன சொல்கிறீங்க, ரோகிணியோட அம்மா இவங்க தானான்னு கேட்க, ஆமாம் விஜயா, உன் சம்மந்தி இவங்க தான், நல்லா பார்த்துக்கோ ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கான். இப்படிப்பட்ட உண்மையை மறைச்ச ரோகிணி எல்லார் முன்னாடியும் பொய் சொல்லி பொய் சத்தியம் பண்ணது மட்டும் இல்லாமல் மறுபடியும் குடும்பத்தை ஏமாத்திருக்கா. உன் சம்மந்தி ஏதோ உன்கிட்ட பேசணுமா, அதான் கூட்டிகிட்டு வந்தேன். உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக நேத்தே ரோகிணி கிட்ட அவள் குடும்பத்தில் யார் யார் இருந்தாங்க, அப்பா அம்மா எங்கே இருந்தாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு முத்துவை கூட்டிகிட்டு போனேன். அப்புறம் தான் எனக்கு உண்மையே தெரிய வந்தது. ரோகிணியோட அம்மாவும் இவங்க தான், ரோகிணியோட பையனும் இந்த கிறிஷ் தான் அப்படின்ற உண்மையை பாட்டியும் முத்துவும் தெளிவாக எல்லாருக்கும் புரிய வைக்க விஜயா இருந்த கோவத்தில் ரோகிணியோட அம்மா முன்னாடியும் கிறிஷ் முன்னாடியும் ரோகிணியை பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. பொய் சொல்லி ஏமாத்துறது தான் உன்னுடைய வேலையாகவே இருந்திருக்கு. அம்மா இருக்கும்போதே அம்மா இல்லைன்னு சொல்கிறது, அப்பா இல்லாதப்ப அப்பா இருக்கிறாரு பெரிய பணக்காரரு, கேட்டப்பெல்லாம் பணம் தருவாருன்னு ஏமாற்ற வேண்டியது. இதில் உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, இதெல்லாம் எதுக்காக சொல்லாமல் மறைச்ச? உனக்கு ஒரு பையன் வேற இருக்கும்போது மறுபடியும் ஏன் இங்கே மனோஜோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்ச? என்னை ஏமாத்திட்டல, என்னை ஏமாத்திட்டலன்னு சொல்லி சொல்லி வெளுத்து வாங்குறாங்க விஜயா. ரோகிணி ரொம்ப அழுகிறத பார்த்துட்டு இங்கே தாங்க முடியாத ரோகிணியோட அம்மா, சம்மந்தி என்னை மன்னிச்சிடுங்க, ரோகிணி பொய் சொன்னாலும் நான் உண்மையை சொல்லியிருக்கணும், நானும் தப்பு பண்ணிட்டேன். இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, நானாவது உண்மையை சொல்லியிருக்கணும். ஆனால் உண்மையை சொன்னால் இப்போ ரோகிணியை எப்படி நடத்துகிறீங்களோ அதே மாதிரி தானே செஞ்சுருப்பீங்க. அதனால தான் நானும் உண்மையை மறைக்க வேண்டியதாக போச்சு. ரோகிணியவும் ரோகிணியோட பையன் கிருஷியும் நீங்கள் தான் ஏற்றுக்கணும். மன்னிச்சு இங்கே எங்களை ரோகிணியோட பையனை ரோகிணி கூடவே இங்கே தங்க வைக்கணும். எனக்காக இதை செய்யுங்க, எனக்கும் வயசாயிட்டே இருக்குது. இப்படியே என் பேரனை எவ்வளோ நாள் நான் தனியாக இருந்து பார்த்துக்க முடியும்? அதுக்காக தான் உண்மையை சொல்கிறதுக்காக வந்தேன். பாட்டி சொல்கிறதும் உண்மை, முத்து சொல்கிறதும் உண்மை. ரோகிணிக்காக நான் மன்னிப்பு கேட்குற சம்மந்தின்னு சொல்ல, என்னை சம்மந்தின்னு கூப்பிடாதீங்க, உங்களுக்கு அப்படி கூப்பிட எந்த தகுதியும் இல்லை. பேசாமல் உங்கள் பொண்ணு ரோகிணியை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்புங்கன்னு விஜயா சொல்ல, உடனே பாட்டி சொல்கிறாங்க, விஜயா எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். கல்யாணத்துக்கு முன்னாடி ரோகிணி யாருன்னு விசாரிக்காதது உன்னுடைய தப்பு. இப்போ அவங்க அம்மா மன்னிப்பு கேட்டு வந்து நிற்கிறாங்க, சம்மந்தின்னு பேசாதீங்கன்னு சொன்னா எப்படி? என்ன இருந்தாலும் ரோகிணி இந்த வீட்டோட மருமக, உன்னோட சம்மந்தினா ரோகிணியோட அம்மா தான். ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. ரோகிணி இங்கே மனோஜுக்கு மனைவியாக கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு மீனாவையும் மீனா குடும்பத்தையும் மீனா அம்மாவையும் பார்க்கும்போதெல்லாம் அவமானப்படுத்தினல்ல, அதனால தான் நீ வந்து எல்லாரையும் ஏளனமாக பேசி அவமானப்படுத்துனதுக்கு தான் உனக்கு இப்படியெல்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. உனக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னமும் வேணும் விஜயா அப்படின்னு விஜயாவை ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க பாட்டி. பாட்டி திட்டின உடனே பதில் பேசாமல் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க விஜயா. பாட்டியும் முத்துவும் என் அம்மாவை போய் பார்த்து புரிய வச்சு இங்கே விஜயாத்தை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து என்னை பற்றின உண்மையெல்லாம் சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வசமாக மாட்டிக்கிட்டேன். இப்போ விஜயாத்தை என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ, என் அம்மா கூடயே என்னை அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு பயத்தோட ரோகிணி ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கிற ரோகிணியை போய் என் பையன் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே. பணம் தான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம், சொத்தெல்லாம் கிடைச்சாதான் மனோஜ் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு நினச்சி ரோகிணி சொன்னதையெல்லாம் நம்பி இப்படி ரோகிணியை நம்பி ஏமாந்து போயிட்டேன். இப்படி ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு பையன் இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே மாட்டேன். ரோகிணி என்னை ஏமாத்திட்டாளே, அவமானப்படுத்திட்டா, என்னை மட்டும் இல்லாமல் மனோஜோட வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டாளே, இவளை நம்பி ஏமாந்தது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன செய்யணும் வேற தெரியலையே அப்படின்னு ரோகிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட விஜயா எல்லாரும் முன்னாடியும் ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே ரோகிணியோட அம்மாவும் ரோகிணிக்காக மன்னிப்பு கேட்டு ரோகிணியை ஏற்றுக்க சொல்லி அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை விஜயா கிட்ட சொன்னாலும் விஜயா ரொம்பவே மன வேதனையில் மனோஜை நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த ரோகிணி யாரு, ரோகிணி எதுக்காக உண்மையெல்லாம் மறைச்சு மனோஜை கல்யாணம் பண்ணாங்கன்னு அவங்க அம்மாவே வந்து உண்மையெல்லாம் சொல்ல, இதை எதிர்பார்க்காத அண்ணாமலை, ரவி, ஸ்ருதி, மீனான்னு எல்லாருமே ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் ரோகிணியை முறைச்சிக்கிட்டே பதில் பேச முடியாமல் கோவத்தில் இருக்கிறாங்க.